ஆயிரம் வாக்காளர்களை இருபது நாளைக்குள் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரால் சந்திக்க முடியுமா என வினா எழுப்பியுள்ள காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், பிஎல்ஓக்களின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு முறையான காலக்கெடு கொடுக்கப்பட வேண்டும் எனவும் பிகாரில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாக்கை திருடிவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
எஸ்ஐஆர் ஞானேஸ்வர் குமார் போன்ற எலெக்ஷன் கமிஷனர்கள் டெல்லியில் ஏசி அறைகளில் உட்கார்ந்து கொண்டு எடுக்கின்ற முடிவுகளுக்கு சாதாரண பிஎல்ஓ படுகின்ற கஷ்டங்களையும் நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு வேலைப்பளுவின் காரணமாக மன அழுத்தமும் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் மேல் எழுகிறது. அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நியாயமான டைம் நேரம் கொடுக்க வேண்டும். நியாயமாக அவர்களுக்கு இருநூறு வீடுகளுக்கு சென்று ஏறக்குறைய ஆயிரம் வாக்காளர்களுடைய விசாரித்து அவர்களுடைய ஆவணங்களை பெற்று அதை பற்றிய வீடு வீடாக சென்று அவர்களை சந்தித்து செய்வது என்பது சாதாரண வேலை கிடையாது. ஒரு நாள் ஞானேஸ்வர் குமார் இதை ஒரு பூத்துல பண்ணி காட்டட்டும். ஒரு நாள்ல ஒரு பூத்துல இருபது நாளைக்குள்ள அவர் பண்ணி காட்டட்டும். ஆயிரம் பேரை போய் பார்க்கறதுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் எப்படி பார்க்கறாருன்னு பார்ப்போம். பார்த்தா அவர் வழி தெரியும். அவரை பொறுத்த மட்டும் இல்ல, ஏசி கமரையில ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு டெல்லியில உட்காந்துட்டு எஸ்ஐஆர் நடத்த வேண்டும் என்று சொல்வது ஏழை மக்களுடைய வாக்குகளை நீக்குவதற்கான இது சட்டத்திட்டம்.